Hello friends, உங்கள் ஃபாரிஸ் manjolai டீ எஸ்டேட். இந்த manjolai டீ எஸ்டேட்டை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த manjolai டீ எஸ்டேட் எங்கே இருக்குது, எப்படி போகலாம், இந்த manjolai டீ எஸ்டேட்டோட ஹிஸ்ட்ரி என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. இந்த மாஞ்சோலைன்னு அழைக்கப்படுற இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் உள்ள திருநெல்வேலி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து சுமார் அறுபத்தெட்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. தென் தமிழகத்தில் சூப்பரான ஒரு ஹில் ஸ்டேஷன்னா அது வந்து இந்த manjolai தாங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகவே மாஞ்சோலைக்கு போகணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா manjolai அப்படிங்கிற ஒரு இடம் வந்து கிட்டத்தட்ட வந்து கம்ப்ளீட்டாகவே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் மக்கள் யாருக்குமே அனுமதி இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க முடியாது. அதுக்கு முன்னாடி இந்த manjolai பற்றி உங்கள் எல்லாருக்கும் காட்டிடணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம வந்து இந்த manjolai பயணத்தை தொடர்ந்தோம். நம்ம வந்து இந்த மாஞ்சோலைக்கு திருநெல்வேலியிலேருந்து கிளம்பியிருந்தோங்க. திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், மணிமுத்தாறு, அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக manjolai ஹில்ஸ் தாங்க ஏறணும். மாஞ்சோலைங்கிறது ஒரு சின்ன இடம் கிடையாதுங்க. இது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூறு ஏக்கர் சேர்ந்த ஒரு மலைப்பகுதி. இது மேற்கு தொடர்ச்சி மலையோட சேர்ந்ததுங்க. கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறு அடியிலிருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஃபீட் ஹைட்டில் இருக்குது மாஞ்சோலைங்க. அதாவது கிட்டத்தட்ட five thousand feet above sea லெவலில் தான் இந்த manjolai அமைஞ்சிருக்கு. இந்த மாஞ்சோலைங்கிறது ஒரு இடம் கிடையாதுங்க. இதில் மூணு டிவிஷன் இருக்குது. Manjolai tea estate, Manimuthar tea estate, Oothu tea estate. இது மூணுமே வந்து தனித்தனி டிவிஷனாக உள்ள ஒரு இடம் தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா களக்காடு முண்டன்துறை டைகர் ரிசர்வ் அதுக்குள்ளே தான் வருது. ஸோ இப்போமே வந்து அது கம்ப்ளீட்டாக வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் தான் இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊத்து அப்படிங்கிற ஊர் வந்து இந்தியாவிலேயே வந்து அதிகமாக மழை பெய்யக்கூடிய ஒரு ஊருங்க. இந்த இடத்துல எப்போவுமே வந்து நல்ல ஒரு குளிர்ந்த கிளைமேட், அதுக்கு அளவுக்கு அதிகமான மழை, இவ்வளவு சார்ந்த ஒரு இடம். இந்த இடத்த சுற்றி வந்து நீர் வளம் வந்து ஜாஸ்தி இருக்கிறதுனால Manimuthar dam, Papanasam dam, Kodaiyar dam, ஏகப்பட்ட டேம்கள் வந்து இங்கே அமைஞ்சிருக்குங்க. இந்த manjolai பற்றி டீட்டெயிலாக ட்ராவல் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. சரிங்க, இப்போ நம்ம வந்து இந்த manjolai எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். manjolai, இந்த manjolai உருவானதே ஒரு வரலாறு தாங்க. ஆக்சுவலாக இந்த இடம் எல்லாமே யாருக்குள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கம்பட்டி ஜமீன்குள்ளதுங்க. சிங்கம்பட்டி ஜமீன் தான் வந்து நம்ம ஜமீன் வரலாற்றிலே கடைசி ஜமீன் வந்து சிங்கம்பட்டி ஜமீன் தாங்க. அவங்களுக்குள்ள இடம் தான் இந்த manjolai டீ எஸ்டேட். அவங்க வந்து தன்னோட மகனோட ஒரு மர்டர் கேஸுக்காண்டி eight thousand four hundred acre land, அதாவது எட்டாயிரத்தி நானூறு ஏக்கர் லேண்டை வந்து வாடியா குரூப்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்கங்க. அவங்க தான் வந்து பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி அப்படிங்கிறதுல இதில் வந்து manjolai டீ எஸ்டேட்டை உருவாக்குறாங்க. அவங்க உருவாக்கல, ஏகப்பட்ட தொழிலாளர்களை வச்சு உருவாக்குனாங்க. அந்த தொழிலாளர்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு தலைமுறையாகவும் நாலு தலைமுறையாகவும் இன்னைக்கு வரைக்கும் மாஞ்சோலையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு அழகான இடம் வந்து ஆரம்பத்தில் இருந்தே வந்து பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி கண்ட்ரோலில் இருந்ததுனால இது வந்து ஒரு ப்ராப்பரான டூரிசமாக ப்ரொமோட்டே ஆகலை. இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது.
பட் ஒரு அழகான ஹில் ஸ்டேஷன் சவுத் இந்தியாவில் பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி வந்து சிங்கம்பட்டி ஜமீன்ட்ட நைன்டி நைன் இயர்ஸ் லீஸுக்கு தான் இந்த இடத்த வாங்கியிருந்தாங்க. இப்போ லீஸ் பீரியட் முடிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் ஜமீன் சிஸ்டமாக அழிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த லேண்ட் எல்லாமே இந்தியன் கவர்மெண்ட்டோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் போக போகுது. ஸோ மீன் வயலில் நம்ம வந்து இந்த இடத்த வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ப்ராப்பராக நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கி ஒரு தடவை போய் விசிட் பண்ணிட்டு வரலாங்க. அதுவுமே நீங்கள் வந்து இந்த manjolai விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூடிய சீக்கிரமே பிளான் பண்ணிட்டு போங்க. எந்த நேரத்துலனாலும் இதை வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வாங்க, நம்ம வந்து இந்த manjolai க்கு எப்படி உள்ள நுழையலாம், எங்கே தங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயிலை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடையோ ஃபேமிலியோடையோ manjolai க்கு போகணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்கள் வெஹிக்கிள். உங்கள் வெஹிக்கிள் வந்து எஸ்யூவி வெஹிக்கிளாக இருக்கணும். அதை மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் ஹையர் பண்ணிட்டு போனாலும் சரி. நம்ம ஸ்க்ரீனில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த வெப்சைட் லிங்குக்குள்ளே நீங்கள் போங்கங்க. அது வந்து களக்காடு முண்டந்துறை டைகர் ரிசர்வ் அவங்களோட வெப்சைட்டுங்க. அந்த வெப்சைட்குள்ளே போனோன்னா உங்களுக்கு வந்து சில ஆப்ஷன்ஸ் காட்டும். அதாவது புக் ரூம்ஸ்ன்னு இருக்கும். அந்த புக் ரூம்ஸில் வந்து ஆல் லொக்கேஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து நீங்கள் அம்பாசமுத்திரம்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த manjolai வந்து அம்பாசமுத்திரத்துக்கு கீழே தான் வருது. ஸோ அதில் சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு சூட்டபுளான டேட்டை போட்டு பாருங்கள். அப்புறம் வந்து அதில் வந்து மொத்தமே வந்து இந்த ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸில் மூணே மூணு ரூம் தாங்க இருக்கும். ஸோ எவ்வளோ ஒரு டிமாண்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற டேட்டில் உங்களுக்கு ரூம் அவைலபிலிட்டி இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உங்களோட பிளானிங் டேட்ஸே கன்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த வெப்சைட்டில் வந்து ரூமோட டேரிஃப் இருக்கும், three thousand hundred, four thousand hundred அந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து டேக்ஸும் இன்க்ளூட் ஆகுங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து இதுலேயே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி, அதாவது உங்களுக்கு பாதி அப்ரூவல் கிடச்ச மாதிரி நீங்கள் manjolai க்கு போகிறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து manjolai க்கு டே விசிட் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக வந்து one day Kuthiraivetti forest guest ஹவுஸில் தங்கிட்டு தான் வரணும். ஸோ குதிரைவெட்டினா என்ன அப்படின்னா, நம்ம ஊத்து அப்படிங்கிற ஊரை பற்றி நான் சொன்னேன். ஊத்துக்கும் மேலே வந்து ஒரு சமதளமாக ஒரு இடம் இருக்குது. அது பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட். அந்த குதிரைவெட்டியில் ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ், அப்புறம் வாட்ச் டவர், இது எல்லாமே இருக்குது. அங்கே தான் வந்து உங்களோட ஸ்டே அமையுங்க. இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் அங்கே தங்கும்போது உங்களுக்கு வேண்டிய வசதி, அதாவது உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வந்து சூப்பராகவே பண்ணி கொடுப்பாங்க அங்கே. இந்த வெப்சைட்டில் நீங்கள் பேமெண்ட் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். அந்த கன்ஃபர்மேஷன் லெட்டர்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து மணிமுத்தாறு செக் போஸ்ட்டில் இது எல்லாமே கொடுக்கணும். அது போக அந்த செக் போஸ்ட்டில் வந்து உங்கள் காரோட வெஹிக்கிள்ஸ்க்கு எல்லா டாக்குமெண்ட்ஸ் இன்க்ளூடிங் இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் காருக்கும் ஒரு என்ட்ரி ஃபீ வாங்குவாங்க, நம்பர் ஆஃப் பர்சன்ஸ்க்கும் ஒரு என்ட்ரி ஃபீ அந்த செக் போஸ்ட்லையும் திருப்பி தனியாக வாங்குவாங்க. இந்த களக்காடு முண்டந்துறை வெப்சைட்டில் பே பண்ணுறது முழுக்க முழுக்க உங்களோட நைட் ஸ்டேக்கு உண்டான ஒரு அமௌண்ட்டு தாங்க. manjolai யில் உள்ள ஒவ்வொரு ஊரை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அதே நேரத்தில் நாங்கள் வந்து ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸில் தங்கின வீடியோ, அந்த ரூம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்க்குமே நான் வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இந்த ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸில் தங்குனீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த வாட்ச் டவரில் போய் சன்ரைஸ் பாருங்கள். அதே நேரத்தில் கீழே உள்ள வியூஸ் எல்லாமே பாருங்கள். அந்த வெஸ்டர்ன் காட்ஸோட வியூ வந்து சூப்பராக தெரியும். அது போக மணிமுத்தாறு டேம், காரையார் டேம் இது எல்லாமே சூப்பராக பார்க்கலாங்க.
மொத்தத்தில் வந்து இந்த manjolai ஒன் டே ஸ்டே வந்து லைஃப்பில் வந்து ஒரு மெமரபுளான ஒரு ட்ரிப்பாக கண்டிப்பாக அமையுங்கிறதுக்கு நான் வந்து ஷுவராக சொல்ல முடியுங்க. அப்படி ஒரு சூப்பரான பிளேஸு, அவ்வளோ ஒரு அமைதியான பிளேஸுங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமமான டீட்டெயில்ஸ் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேங்க. அது போக என்னோட கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. நீங்கள் வந்து அதில் வந்து கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா தயவுசெய்து கேட்டுக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சூப்பராகவே கைட் பண்ணுறேன். என்ன மாதிரி நிறைய பேருக்கு manjolai போகணும் அப்படிங்கிறது பல வருஷ கனவாக இருக்கும். அந்த பல வருஷ கனவுக்கு இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் ஃபாரிஸ். பாய்.